அந்த மழைக்காட்டுல இருக்க குடிசைக்குள்ள ஒரு நிறைமாத கர்ப்பிணிக்கு பிரசவம் பார்க்குற அங்காய். ரொம்ப சிக்கலான பிரசவம்ங்கிறதுனால எல்லாரும் முகத்திலையும் ஒரு பரபரப்பு. தன்னோட அம்மா பிரசவம் பார்க்கறத பக்கத்திலேயே நின்னு பார்த்துட்டு இருக்கா காளிகாத்தா. எல்லாரும் பதற்றமா இருக்க அந்த நேரத்துல பக்கத்துல இருந்த ஒரு ரசகதலி வாழைப்பழத்தை உரிச்சி சாப்பிட்டுட்டு இருக்கா அந்த சிறுமி. அவ முகத்துல எந்த ஒரு பதற்றமும் இல்ல. தன்னோட அம்மா தொழிலே இதுதான்றதால இது போல பல பிரசவங்களை பார்த்திருப்பா போல. ஒரு வழியா நல்லபடியா குழந்தை பிறந்தது. அம்மாவும் பொண்ணும் அந்த காட்டுக்குள்ள இருக்க அவங்க வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப காளிகாத்தா கேட்டா, அம்மா, என் வயித்துலயும் குழந்தை பிறக்குமா? அவ அந்த கேள்வியை கேட்ட உடனே அங்காயி முகம் கொஞ்சம் மாறுச்சு. ஏன்னா என்னைக்கு காளிகாத்தா தன் வயித்துல புள்ளைய சுமக்கிறாளோ அப்ப அவளுக்கு ஒரு பெரிய கண்டம் இருக்கிறதா மாந்திரீகம் தெரிஞ்ச அங்காயியின் கணவனான மாரப்புலையன் சொல்லியிருக்கான். இருந்தாலும் பொட்ட புள்ளையா பிறந்தா எல்லாரும் ஒரு நாள் வயித்துல புள்ளைய சுமந்துதான் ஆகணுமா அப்படின்னு அங்காயி காளிகாத்தா கிட்ட சொன்னா. வருஷம் போனது. காளிகாத்தா பருவம் எய்தினா. கல்யாணம் பண்ணி வச்சாங்க. வயித்துல கருவையும் சுமந்தா. இந்த வாரப்பதிவில் நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்ட கிராமங்களில் பரவலாக வணங்கப்படும் கிராம தேவதை, பல குடும்பங்களுக்கு குலதெய்வமாக இருக்கும் தெய்வம் Kulaivalai Isakki அம்மனின் வரலாற்றை பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் லிங்கா, இது உங்கள் Monamadhil. வாங்க கதைக்குள்ள போகலாம். காட்டாத்தியோட ரெட்ட புள்ளைங்களுக்கும் அம்மை போட்டிருக்கு. அம்மை முற்றி காய்ச்சல் அதிகமானதால அவளோட புருஷன் கொற்ற நம்பிய தேடி தோட்டத்து பக்கமா போனா. அங்க போய் பார்த்த அவளுக்கு அதிர்ச்சி. வயக்காட்டுல அறுவடைக்கு தயாரா நல்லா விளைஞ்சிருந்த தானியங்கள் எல்லாம் உதிர்ந்து போய் மொட்டையா கிடக்கு. அவ போன நேரம் அந்த வாழை தோட்டத்துக்குள்ள நுழைஞ்ச குரங்குக சில அந்த வாழை குழையில வெம்பி போய் கிடந்த பழங்களை கையில எடுத்து பார்த்து எதையும் சாப்பிடாம கீழே போட்டுட்டு ஓடுனது. கோவத்துல கொற்ற நம்பி ஒரு அரிவாளை எடுத்து தோட்டத்திலிருந்த வாழை மரங்களை வெட்ட ஆரம்பிச்சான். உடனே வாழைக்குலையிலிருந்து ரத்தம் வடிந்தது. அதை பார்த்த காட்டாத்தி, ஏன் இப்படிலாம் நடக்குது, என்ன பாவத்தை செஞ்சு வச்சிருக்கீங்கன்னு புலம்பி தலையில அடிச்சு அழுதா. புருஷன்காரன் கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல. புள்ளைங்களை காப்பாத்தணுமேன்னு வீட்டுக்கு வேகமா ஓடினா. மறுநாள் புள்ளைங்க உடம்பு ரொம்ப மோசமானது. கொற்ற நம்பி உடம்புலையும் கொப்பளங்கள் வந்தது. பட்டில கட்டி வச்சிருந்த ஆடு மாடுகள் எல்லாம் ஒண்ணு ஒன்னா செத்து விழுந்ததுங்க. அப்பதான் நம்பி காட்டாத்திக்கிட்ட நடந்ததை சொன்னான். ஐயோன்னு தலையில அடிச்சு அழுதவ வேகமா இசக்கி கோவிலுக்கு ஓடினா.
இசக்கி அம்மா கால்ல விழுந்து, ஆத்தா, என் புருஷன் பண்ண பாவத்துக்கு என் புள்ளைகளை பழி வாங்கிறாத தாயின்னு கதறுனா. அந்த நேரம் கோவில் பூசாரிக்கு அருள் வந்தது. மன்னிக்க வேண்டியது நான் இல்ல, அந்த காளி காத்தா. செஞ்ச பாவத்திலிருந்து யாரும் தப்ப முடியாதுன்னு சொல்லி நடந்த விஷயத்த ஒண்ணு விடாம சொன்னாரு. மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்க அடவி மலையில கொற்ற நம்பியும் வலிய நம்பியும் பெரிய கையி. வம்பு தும்புன்னா முதல்ல நிக்கிற ஆளுங்க அவங்களும் அவங்க கூட்டமும் தான். சாதி சனமுன்னு வலுவான தலைக்கட்டு. வேட்டைதான் அவங்களோட தொழில். ஆளுக வெளியில நடமாடும் போதே சூரி கத்தி ஈட்டி கம்புன்னு ஆயுதத்தோட தான் நடமாடுவாங்க. நம்பிமார் வேட்டைக்குன்னு காட்டுக்குள்ள இறங்கிட்டா அடவி மலையே அலறி போயிரும். காட்டு மாடு, மானு, காட்டு பன்னின்னு அவங்க அடிச்சு போடுற விலங்குகளை கொத்தாளுங்க தலைச்சுமையா ஊருக்காட்டுக்கு தூக்கிட்டு வருவாங்க. அடிவாரச் சந்தையில நம்பிங்க கொண்டு வர்ற வேட்டைக்கறிக்கு பெரும் விலை கிடைக்கும். வேட்டையாடுற விலங்குகளோட தோலை உரிச்சி அதுல வைக்கோல் போரையும் தேங்காய் நாரையும் செருகி புள்ளைங்களுக்கு விளையாட்டு பொம்மையா தருவாங்க. கொஞ்ச காலமா வேட்டை பொழப்பு சரியில்லை. விலங்குகள் எல்லாம் காட்டோட தென்திசை பக்கம் சிதறி ஓடி போச்சுக. பல நாள் வேட்டைக்கு போய் வெறுங்கையோட தான் திரும்பி வர்றாக நம்பி மாறுக. பெரும் முடையா போச்சு. இனி அடவி காட்டுல வேட்டை நடத்தி பிழைக்க முடியாதுன்னு புரிஞ்சு போச்சு. அடுத்து என்ன செய்யலாம்னு யோசிக்கிறப்ப கொற்ற நம்பி பொண்டாட்டி காட்டாத்தி தான் அந்த யோசனையை சொன்னா. காட்டை திருத்தி விவசாயம் செய்யலாமேன்னு. அவ சொன்ன புத்தி நம்பிமாருக்கு நல்லதா பட்டுச்சு. அடிவாரத்துல இருக்க கிராமத்திலிருந்து ஆளுங்களை கூட்டியாந்து அடவி மலையில ஒரு பகுதியை விவசாய நிலமா திருத்தினாங்க. பெருசு பெருசா வளர்ந்து நின்ன மரங்களையும் குதிர் குதிரா முளைச்சு கிடந்த புதர்களையும் வெட்டி குவிச்சு எரிச்சாக. விலங்குகள் உள்ள வந்து விளையிற பயிர்களை அழிக்காம இருக்க வேகாத கட்டைகளை எடுத்து வேலி கட்டி அடைச்சாக. ஒரு பக்கம் காடை கண்ணி, கேழ்வரகு, தினை, ஏலம், குதிரைவாலின்னு தானியம். இன்னொரு பக்கம் எலுமிச்சை, மா, பலான்னு மரங்க. கரும்பு தோட்டம் ஒரு பக்கம், வாழை தோட்டம் ஒரு பக்கம். வாழைன்னா சாதா வாழை இல்லை. பேயன், மொந்தன், ரசகதலி, பச்சை, கற்பூரவல்லி, மலைவாழை, செவ்வாழைன்னு இல்லாத வகைகளே இல்ல. தளதளன்னு எல்லாம் தழைச்சு நிக்குது. நம்பிமாருக்கு இருக்கிற ஒரே கவலை, எல்லாம் விளையிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. யானை, எருமை, காட்டுப்பன்னின்னு ஏதாவது வந்து நாசம் பண்ணிட்டு போகாம தடுக்கணுமே. பாடுபட்டு விளைஞ்சதை திருட்டு பயலுக வந்து அறுத்துட்டு ஓடிடாம காக்கணுமே. அவங்க பயந்த மாதிரியே அன்னைக்கு ராத்திரி ஒரு காட்டு யானை கூட்டம் கரும்பு தோட்டத்துக்குள்ள புகுந்துருச்சு. தோட்டத்தோட ஒரு பகுதியை நாசம் பண்ணிருச்சுங்க. இப்படியே விட்டா சரியா வராதுன்னு நம்பிமாருங்க அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிச்சாங்க. நம்பிமார்கள் விவசாயம் செய்யற அடவி மலையிலிருந்து தெக்க ரொம்ப தொலைல இருக்கு காக்காச்சி மலை. மலைகளின் அரசி என்று வர்ணிக்கப்படும் கேரளாவுல மாந்திரீகம் வளர்ந்தோங்கி இருந்த நேரம் அது. அங்க வாழ்ந்து வந்த புலையன்மார்கள் தான் மாந்திரீகத்துல பெருமளவுல ஈடுபட்டு வந்தாங்க. மாந்திரீகம் செஞ்சு எதிரிகளை பழிவாங்கவும் அதிக நிலம் வைத்திருந்த நிலச்சுவாந்தார்கள் பயிரிடப்பட்ட நிலங்கள்ல தங்களோட சக்தியால விளைச்சலின்றி செய்யறதும் விளைச்சல் இல்லாத நிலங்கள்ல அதிக விளைச்சலை ஏற்படுத்துறதும் அவங்க ரொம்ப சுலபமா செய்வாங்க. குறிப்பா விவசாய நிலங்களை தொந்தரவு செய்யற காட்டு மிருகங்களுக்கு வாய்க்கட்டு போடுறதுல கை தேர்ந்தவங்க. இதுல சிறந்து விளங்கியவர்தான் மாறப்புலையன். அவரோட மனைவி அங்காயி அந்த கிராம பகுதிகள்ல மருத்துவச்சி. அவங்களுக்கு பிறந்த மகள்தான் காளிகாத்தா. மின்ன மாதிரி மாந்திரீகவாதிகளை தேடி யாரும் அதிகமா அந்த காட்டுக்குள்ள இருக்க கிராமத்துக்கு வர்றதில்ல. காளிக்கு கல்யாணம் முடிச்ச கையோட பிழைப்புக்காக மலையடிவாரத்துக்கு போயிட்டாங்க மாரப்புலையனும் அங்காயியும். காளிகாத்தா அவ புருஷன் இருளிகாத்த புலையனோட காக்காச்சி மலையில வாழ்ந்து வந்தா. இருளியும் மாந்திரீகத்துல திறமையான ஆளுதான். மறுபக்கம் விளைஞ்ச பயிர்களோட வாசனைய புடிச்சி அடுத்தடுத்த நாட்கள்ல நிறைய காட்டு மிருகங்கள் உள்ள புகுந்து தொல்லை செய்ய ஆரம்பிச்சது. நம்பி மாருங்க யோசிச்சாங்க, தோட்டத்துக்கு ஒரு காவக்காரன் போட்டாதான் சரியா வரும். அதுவும் சாதாரண ஆளு பத்தாது, நல்லா மந்திரதந்திரம் கத்தவனா வேணும். அவனாலதான் விலங்குகளுக்கு வாய்க்கட்ட முடியும். ஆளுக்கு ஒரு பேரச் சொல்ல வலிய நம்பி சொன்னான், காக்காட்சி மலையில இருக்க இருளி காத்த புலையன் மந்திரத்துல பேரு போன ஆளு. காட்டு யானையிலிருந்து காட்டு மாடு வரைக்கும் எல்லாத்துக்கும் வாய்க்கட்டுற மந்திரம் தெரிஞ்சவன். கம்பு விளையாட்டு, கத்தி விளையாட்டுன்னு வீரத்திலையும் பேரு போன ஆளு. அவனையே கேட்டு பார்க்கலாம். நம்பிமாருக்கு சந்தோஷம். அவனையே போய் கூப்பிடுவோம்னு சொல்லிட்டு காக்காட்சி மலைக்கு கிளம்புனாங்க. காக்காட்சி மலை அடவி மலைக்கு தெக்க நெடுந்தொலைவுல இருக்கு. ரெண்டு நாள் நடை நடந்து இருளி காத்த புலையன் வீட்டுக்கு போயிட்டாங்க. நம்பிமாரை பார்த்த இருளி, கும்பிடுறேன் சாமி, நீங்க எந்த மலைநாட்டுக்கார ஆளுக, பழகுன வாசனை இல்லையே, என்ன எதுக்காக தேடி வந்திருக்கீங்கன்னு கேட்டான். நாங்க அடவி மலை நம்பி மாறுங்க, பொழப்பு அத்து போய் காட்டை திருத்தி விவசாயம் ஆரம்பிச்சிருக்கோம். மா பலா வாழையெல்லாம் தழைச்சு நிக்குது. மிருகங்க நடமாட்டம் தெரியுது. ராத்திரி திருடனுங்க தொல்லையும் தெரியுது. பகலிரவா எங்களால தோட்டத்தை காவ காக்க முடியல. நீங்க மந்திரத்துல பேரு போன ஆளுன்னு எங்க மலையில பேச்சு கம்படியும் தெரியும். நீங்க வந்து எங்க தோட்டத்தை காவ காக்க முடியுமான்னு கேட்டாங்க. இருளி யோசிச்சான். என்னையா யோசிக்கிறீவ? இருக்கிறதுக்கு தோட்டத்துக்குள்ளேயே வீடு தாரோம், திங்க மூன்று வேளை சோறு தாரோம். விளையிறதுல முதல் விளைச்சல் எங்களுக்கு, அடுத்த காய்ப்பு என்னவோ அதை நீங்க எடுத்துக்குங்க. சம்மதமானு கேட்டாங்க நம்பி மாறுங்க. சாமி, தோட்டத்துக்கு காவலுக்கு வர்றதுல எனக்கொன்னும் சங்கடம் இல்ல. ஆனா சின்னதா ஒரு சிக்கல் இருக்கு. என்னோட பொம்மை நாட்டி காளி காத்தா முழுகாம இருக்கா. அவளை இங்கே தனியா விட்டுட்டு வர முடியாது. அவ ஆத்தா அப்பனும் உடம்புக்கு சுகம் இல்லாம அசலூர்ல இருக்காக. அவளையும் எங்கூட அழைச்சிக்கிட்டுத்தான் வர முடியும்னு சொன்னான் இருளி. சரிதான் போங்க, தாராளமா கூட்டிக்கிட்டு வாங்க. காட்டுக்கு கூடுதலா ஒரு காவலாச்சு. நல்ல விதமா நாங்க பாத்துக்கிறோம்னு நம்பி மாறுங்க வாக்கு கொடுத்தாங்க. இருளியும் காளியும் கிளம்பிட்டாங்க. தானிய காட்டுக்கு தெக்கால பெரிய வாழைத் தோட்டம். அதையொட்டி ஒரு தென்னங்கூரை வீடு. அதுலதான் இருளியும் காளியும் இருந்தாங்க. சொன்ன மாதிரியே நம்பி மாருங்க சாப்பாட்டுக்கு வேண்டிய பொருளையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நல்ல மழை, பயிரெல்லாம் நிறைவா விளைஞ்சு நிக்குது. இருளி பகலிரவா தோட்டத்துக்கு காவலா நிக்கிறான். தண்ணி பாய்ச்ச, வரப்பு வெட்ட, வாய்க்கா பறிக்கன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டுச் செய்கிறான். காளி காத்தாவுக்கு இது நிறை மாசம். ஒரு நாள் காளியும் இருளியும் வாழைத் தோட்டத்து பக்கம் காவல் நடைக்கு போனாங்க.
வாழையெல்லாம் தாறு தாரா குலை தள்ளி நிக்குது. பாதி தாறு பழுத்து கிடக்கு. பழங்களோட வாசனை அடவிக்காட்டு காத்துல கலந்து நீ வா நீ வான்னு விலங்குகளை எல்லாம் கூப்பிடுது. இருளி நகரமாட்டானா? உள்ள புகுந்து சாப்பிட மாட்டமான்னு குரங்குகள்லாம் மரங்கள்ல உட்காந்துட்டு முணங்குதுக. காளி காத்தாவுக்கு வாய் ஊறுது. வயித்து புள்ளக்காரியாச்சே, சாம்பலும் செங்கலும் தின்னு தின்னு செத்துப்போன நாக்கு பழம் திங்கத் தவிக்குது. மெல்ல இருளியை பாக்குறா. ஐயா, எவ்வூட்டு மனுஷா, வாய் ஊறுது. ஒரு ரசகதலி குலைய மட்டும் வெட்டித் தாரியலான்னு கேட்டா காளி. இருளிக்கு பதற்றமா போச்சு. என்னடி கழுத, புரியாம கேக்குற? நம்பி மாருங்க நம்ம கிட்ட என்ன சொல்லியிருக்காக? மொத விளைச்சல் எல்லாமே அவங்களுக்கு, அடுத்ததுதானே நமக்கான கூலி. அந்த வார்த்தையை ஏத்துக்கிட்டுத்தானே நாம காவலுக்கு வந்தோம். முதக்குலை வெட்டி இசக்கிக்கு படைச்சு வழிபட்ட பிறகுதானே அறுவடை ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி நாம வெட்டி சாப்பிடுறது திருட்டா போகுமேடி. காவலுக்கு அறமா அது? காளி முகத்தை திருப்பிக்கிட்டா. இத்தனை மரம் இருக்கு, அதுல இவ்வளோ குலை இருக்கு. வாயும் வயிறுமா இருக்கிற பொண்டாட்டி ஒரு வாழைக்குலை கேக்குறா, அதை வெட்டித்தர இவ்வளவு யோசனையா? காளி கோபமா கேட்டுட்டு குடிலுக்கு திரும்பிட்டா. இருளிக்கு சங்கடமா போச்சு. பொண்டாட்டி ஆசைப்பட்டு கேட்கறத தர்றதா, இல்ல நம்பிமாருக்கு நம்பிக்கையா இருக்கிறதா? பாவம் காளி, இதுவரை இது வேணும் அது வேணும்னு ஏதாவது நம்மகிட்ட கேட்டிருக்காளா? நாம தான் வாங்கி தந்திருக்கோமா? ஒரே ஒரு வாழைக்குலை அவளுக்காக இல்லைனாலும் அவ வயித்துல இருக்கிற பிள்ளைக்காவது ஒரு வாழைக்குலை வெட்டி கொடுக்கணும். இவ்வளவு பெரிய தோட்டத்துக்குள்ள இத்தனை குலைகள்ல ஒண்ணு வெட்டுனா தெரியவா போகுது? இருளி ஒரு முடிவுக்கு வந்தான். தோட்டத்துக்கு நாலாம் வரிசையில இருக்க பெரிய ரசகதலி வாழைக்குலை ஆளுயரத்துக்கு விளைஞ்சு பழுத்து கிடக்கு. அதை வெட்டி தோள்ல வச்சுக்கிட்டு குடிலுக்கு போறான் இருளி. அதை பார்த்த காளிக்கு சந்தோஷமுன்னா சந்தோஷம். உரிச்சி உரிச்சி திங்குறா. அவ ஆர்வமா சாப்பிடுறத பார்க்க இருளிக்கும் சந்தோஷம். மறுநாள் விடிஞ்சிச்சு. வயித்து புள்ளக்காரிக்கு மறுபடியும் வாழைப்பழத்து மேல ஆசை வந்துடுச்சு. ஏய் மனுஷா, அதோ அங்க பெருசா இருக்கே, அந்த வாழைக்குலை மேல ஆசையா இருக்குய்யான்னு சொல்ல இருளிக்கு வேற வழி தெரியல. அதையும் வெட்டியாந்து கொடுத்தான். இதுவே பழக்கமா போச்சு. தினமும் ஒரு வாழைக்குலை. ஒரு பக்கத் தோட்டமே வெளிரி போச்சு. நம்பி மாருங்க தோட்டத்து பக்கமே வரல. இருளி மாதிரி விலங்குகளோட வாயை கட்டத் தெரிஞ்ச ஒரு காவக்காரனை வச்ச பிறகு நமக்கென்ன தோட்டத்துல வேலைன்னு நினைச்சாங்க. ஒரு நாள் வலிய நம்பி சொன்னான், நம்பி, தோட்டத்துல எல்லா பயிரும் விளைச்சல் அமோகமாயிருக்கு. அடிவார வியாபாரிங்கெல்லாம் அச்சாரம் போட வந்துகிட்டே இருக்காக. வாழைக்குலை தள்ளி பாதி பழமாகி கிடக்குன்னு வாசனை சொல்லுது. ஒருக்கா தோட்டத்துக்கு போய் பார்த்துட்டு வந்துட்டா இசக்கிக்கு படைச்சிட்டு அறுவடைக்கு நாள் குறிக்கலாம். கொற்ற நம்பிக்கும் அதான் சரின்னு பட்டுச்சு. அண்ணன் தம்பிங்க கொள்ளைக்காட்டுக்கு கிளம்புனாக. நம்பி மாருங்க தோட்டத்துக்கு வர்றத தெரிஞ்சுகிட்ட இருளிக்கு பதட்டமா போச்சு.
காஞ்சி கிடந்த வாழைக்குலையெல்லாம் எடுத்தாங்க இருளியும் காளியும். நம்பி மாருங்க பாக்குறதுக்குள்ள புதைச்சி வச்சிருவோம்னு ஒரு இடத்துல குழி தோண்டுனாங்க. அவங்க தோண்டுன இடத்துல துர்நாற்றம் வீசிய நிலையில சில சடலங்கள் இருந்தது. அதை பார்த்த காளி பயந்துட்டா. இருளிக்கு தொண்டை அடைச்சது. அவனுக்குத்தான் மாந்திரீகம் தெரியுமே, இங்க எப்படி இந்த சடலம் வந்ததுன்னு மை போட்டு பார்த்தான். அவன் குலையே நடுங்குனுச்சி. கரும்பு தோட்டத்துக்குள்ள புகுந்து சில கரும்புகளை களவாண்டு போக வந்த திருடர்களை கொன்னு புதைச்சிருக்காங்க இந்த கொலைகார நம்பி மாருங்க. சரி, ஏதாவது பண்ணி நம்மள தற்காத்துக்கலாமான்னு யோசிச்சான் இருளி. ஆனா ரொம்ப தாமதமாகிருச்சு. இதோ தோட்டத்துக்குள்ள வந்துட்டாங்க நம்பி மாருங்க. காடை கண்ணி பயிறு முத்தி துருத்தி நிக்குது. சோளம், கேழ்வரகு, குதிரைவாலின்னு எல்லாமே அறுக்க தயாரா இருக்கு. அப்படியே நடந்து வாழை தோட்டத்து பக்கம் வர்றாங்க. இருளி அங்கதான் நிக்கிறான். காளிய குடிலுக்கு அனுப்பிட்டான். மொத வரிசையில பூமியை தொட்டு நிக்குது வாழைத்தாறு. நாலாம் வரிசை, அஞ்சாம் வரிசை எல்லாம் புருஷனை பறிகொடுத்த பொண்ணுக மாதிரி தாரை இழந்துட்டு தனிச்சு நிக்குது. நம்பிமாருக்கு ஒன்னும் புரியல. இருளி காவல்ல இருக்கும்போது யாரு வந்து வெட்டியிருப்பா? ஏலே இருளி, யாரு ஐயா வெட்டுனா இந்த தாரையெல்லாம்னு கோபமா கூப்பிட்டு கேட்டாங்க. இருளிக்கு பயத்துல உடம்பு நடுங்குது. நம்பிமாரே, இது யாரு வேலைன்னு தெரியலையே. இவ்வளவு கட்டுக்காவல் இருக்கும்போது எவன் செஞ்சான் இந்த வேலைன்னு சொல்லி போக்கு காட்டுனான் இருளி. நம்பிமாருக்கு புரிஞ்சு போச்சு, இது இருளியோட வேலைதான்னு. அவன் மந்திரத்தையும் கட்டுக்காவலையும் தாண்டி சின்ன சுண்டலி கூட இந்த தோட்டத்துக்குள்ள வர முடியாது. இருளிதான் இந்த திருட்டு வேலையை பார்த்திருக்கான். வலிய நம்பி விட்டான் ஒரு அறை இருளிக்கு. தடுமாறி வாய்க்கா பொலியில விழுந்தான் இருளி. ஏலே இருளி, உன்னை காவலுக்கு கூப்பிட்டப்போ என்னவே சொன்னோம்? மொத விளைச்சல் எங்களுக்கு, அடுத்த காய்ப்பெல்லாம் உனக்குன்னு சொன்னமா இல்லையா? அந்த பேச்சை மீறி இப்படி களவு பண்ணிட்டியே, நீ எல்லாம் மந்திரக்காரனா? டேய் வலியா, எடுடா ஈட்டியன்னு கண்ணு சிவக்க தம்பிக்கிட்ட ஈட்டிய வாங்குனான் கொற்ற நம்பி. இருளிக்கு விளங்கிருச்சு, இவனுங்க இனி நம்மள உயிரோட விட மாட்டாங்க. எழுந்து குடிலு பக்கமா ஓட ஆரம்பிச்சான். உள்ள காளி காத்தா சோர்ந்து போய் படுத்திருந்தா லேசா வலி எடுக்குது வயிறு. பிரசவம் இன்னிக்கோ நாளைக்கோன்னு இருக்கு. வெளியில புருஷனோட சத்தம் கேக்குதே. மெதுவா எழுந்து வாசக்கதவு கிட்ட வந்து பார்த்தா. உசுருக்கு பயந்து புருஷன்காரன் ஓடி வாரான். பின்னாடியே நம்பி மாருங்க துரத்திட்டு வாரானுவ. வேகமா ஓடி வந்த இருளி, அடியே காளி, நம்பி மாருங்க குத்த வாரானுங்க. ஓடியான்னு அப்படியே கைத்தாங்களா அவளை தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சான். நம்பி மாறும் ஆட்களும் அருவாளோடையும் ஈட்டிக்கம்போடையும் துரத்துறானுங்க. பொண்டாட்டியைச் சுமந்துக்கிட்டு முள்ளு கல்லுன்னு எல்லாத்தையும் தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கான் இருளி. ஒரு பெரிய மரம் முறிஞ்சு கிடக்கு. அதை தாண்டு நாம் பாருங்க இருளி காலு தடுக்கி தலைகுப்புற விழுந்தான். விழுந்த இடத்துல அடி முறிஞ்ச ஒரு மரக்கழு இருந்திருக்கு. அது இருளி வயித்துல பாஞ்சி முதுகு பக்கமா வெளியில வந்துருச்சு. ரத்தம் கொட்டுது.
அடியே காளி, இனி நான் பொழைக்க மாட்டேன். அவனுங்க கையில மாட்டாத, புள்ளைய காப்பாத்து, தப்பிச்சு ஓடிருன்னு சொல்லிட்டு மெல்ல மெல்ல மயங்கி அடங்கி போனான் இருளி. இருளிய தன்னோட மடியில தாங்கிக்கிட்டு கதறி அழுவுறா காளி. ஐயோ ராசா, என்னாலதானே இப்படி ஆச்சு. நான் செஞ்ச தப்புக்கு இந்த பாவி மவ உசுறுதானே மொத போயிருக்கணும். என்னைய மன்னிச்சிருய்யான்னு கதறுனா. நம்பி மாருங்க நெருங்கி வந்துட்டாங்க. வயித்துல இருக்க புள்ள முண்டி துடிக்குது. காளி எழுந்து ஓட ஆரம்பிச்சா. இருளிய உதச்சு தள்ளிட்டு வெறியோட காளிய துரத்துறாங்க நம்பி மாருங்க. ஆறேழு மலை தாண்டி மறைஞ்சி மறைஞ்சி ஓடி நீலகிரி மலையில இருக்க இசக்கியாத்தா கோயிலுக்குள்ள நுழைஞ்சிட்டா காளி. அவ உள்ள போறத பார்த்த நம்பிமாரும் உள்ள வந்துட்டாங்க. ஆத்தா இசக்கி, நான் அறிஞ்சு இந்த தப்பச் செயல ஆசையில கொஞ்சம் வாழைக்குலைய வெட்டி சாப்பிட்டோம். இந்த நம்பிமாருங்க என்னோட புருஷனை கொன்னுட்டாக, என்னையும் குத்த வாராக. என் உசுறு போனா போவட்டும், ஆனா இந்த குழந்தைய காப்பாத்து தாயி, காப்பாத்துன்னு மன்றாடுறா காளி காத்தா. நம்பிமாருங்க உள்ள வந்து காளிய புடிச்சிட்டாங்க. ஒருத்தன் இந்த வயித்துல தானே எங்க வாழைத்தார் இருக்குன்னு அவ வயித்தை கீறி குழந்தைய உருவி நசுக்கி கொன்னு வீசுறான். இன்னொருத்தன் அவ நெஞ்சில ஈட்டிய இறக்குறான். ரத்த வெள்ளத்துல கிடந்த அவ கண்ணு கடைசியா தூரத்துல உசுறு இல்லாம கிடந்த அந்த சிசுவை பார்த்தது. கண்ணுல கண்ணீர் வழிய காளி காத்தா மெல்ல மெல்ல அடங்கி போறா. இசக்கி காலடியில ரத்தம் ஆறா ஓடுது. வெறி அடங்கின நம்பி மாருங்க அடவி மலை திரும்பிட்டாங்க. கொஞ்ச நாளாச்சு. அது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வெயில் வாட்டுது. மரமெல்லாம் அசைய மறுக்குது. தோட்டத்துல தழைச்சு நின்ன வாழையெல்லாம் வெம்பி போச்சு. வாழை குலையில ரத்தம் வடியுது. விளைஞ்சி நின்ன பயிரெல்லாம் உதிர்ந்து போச்சு. நம்பிமாறு புள்ளைக அம்மை பெத்து படுத்த படுக்கையா கிடக்குதுக்கு. ஆடு மாடெல்லாம் கொத்து கொத்தா செத்து விழுகுது. நம்பிமாருங்க உடம்புல கொப்பளங்கள் வந்து ஊன் வடியுது. ஒரு ஒரு உசுரா போகுது. நம்பிமாருக்கு காளி காத்தால இசக்கி காலடியில பலி கொடுத்ததுதான் இதுக்கெல்லாம் காரணம்னு புரிஞ்சு போச்சு. குலை போட்ட ஒரு வாழை மரத்தை நட்டு அதுக்கு குலைவாழை இசக்கின்னு பேரு வச்சு காளிகாத்தாவை கும்பிட ஆரம்பிச்சாங்க. இன்னிக்கும் நாகர்கோயில் பக்கம் இருக்கிற புவியூர், திருநெல்வேலி பக்கம் இருக்கிற செட்டிக்குளம் பகுதிக்கெல்லாம் போனா ஊர்கோயில்கள்ல காளிகாத்தா வாழை மர வடிவத்துல உட்கார்ந்திருக்கிறதை பார்க்கலாம். ஒவ்வொரு வருஷமும் பூவிட்ட ஒரு புது வாழை மரத்தை கொண்டாந்து அவ பீடத்துக்கு முன்னால நிறுத்தி கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டு சாந்தமாக்குறாங்க. அவளுக்கு எதிர்ல கழுவுல விழுந்து செத்த அவ புருஷன் இருளி பீட வடிவத்துல அமைதியா அவ முகம் பார்த்து உட்கார்ந்திருக்கான். கழுவுல விழுந்து செத்ததால அவனை கழுக்காரன்னு எல்லாரும் அழைக்கிறாங்க. பூசாரி மேல் அருள் வந்து இசக்கியம்மா சொன்ன மாதிரியே காட்டாத்தியும் அவ வம்சமும் காளிகாத்தாவான குலைவாழை இசக்கிய குலதெய்வமா கும்பிட்டு வந்தாங்க.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் அந்த குலைவாழை இசக்கி அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இது போன்ற பல ஆன்மீக வரலாற்று புராண கதைகள் உங்களை தேடி வரும். முடிந்தால் சூப்பர் thanks பண்ணுங்க. அடுத்த வாரம் ஒரு சுவாரஸ்யமான பதிவுடன் சந்திக்கலாம். மௌனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.